அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஜூடி. நான் 6ஆம் வகுப்பு படிக்கின்றேன். நான் இன்று கூற வந்துள்ள தலைப்பு அரசனின் அன்பு. ஒரு ஊர்ல ஒரு அரசர் இருக்காரு. அவர் வந்து எப்பவுமே அவங்க வேலைக்காரங்களுக்கு வந்து எப்பவுமே வந்து மதிப்பு கொடுப்பாரு. எப்போதுமே அவங்க எல்லாருமே ஒன்னா தான் உட்காந்து ரவுண்டா கீழே உட்காந்து தான் சாப்பிடுவாங்க. ஒரு நாள் எல்லாரும் ஒரு ஒரு வேலையை பார்க்குறப்ப அவர் நைட்டு சாப்பிட்றப்ப சொல்றாரு, எல்லாரும் வாங்க சாப்பிடலாம்னு சொல்லிட்டதுக்கப்புறம் எல்லாரும் சாப்பிட்றப்ப சொல்றாரு, நாளைக்கு நான் வெளியே போறேன், அதனால நீங்க எல்லாம் பத்திரமா இருங்க, நீங்க நல்லா பாத்துக்கோங்க, வீட்டெல்லாம் பார்த்துட்டு நல்லா கூட்டி வச்சுட்டு எல்லாரும் சாப்பாடுலாம் எடுத்துட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஒரு நாள் வந்து ஒருத்தவங்க என்ன பண்ணுவாங்க, எல்லாரும் ஒரு ஒரு வேலையை தனித்தனியா பிரிச்சு ஒருத்தவங்க துணி துவைக்கிறது, இன்னொருத்தவங்க துணி மடிக்கிறது, அந்த மாதிரி எல்லாம் ஒரு ஒரு வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. அப்ப வந்து அந்த அரசர் வந்து போயிட்டு எல்லா பொருளும் செக் பண்ணிட்டு நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து நகை எடுத்து வைக்கிறத வந்து ஒரு வேலைக்காரங்க வந்து அவங்க வந்து டேபிளை வந்து க்ளீன் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்ப வந்து அவங்க பார்த்துட்டு வந்து இங்கே இது பார்த்துட்டு அவங்க வந்து போயிடுவாங்க. அதுக்கப்புறம் அரசர் வெளியே வந்ததுக்கப்புறம் பூட்டாமே வச்சுட்டு தெரியாத்தனமா வந்துடுவாரு. அதுக்கப்புறம் நான் போறேன்னு எல்லாரையும் கூப்பிட்டு சொல்லிடுவாரு. எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போ வந்து ஒரு வேலைக்காரி வந்து சொல்லுவாங்க, நான் ரூமை க்ளீன் பண்றேன்னுவாங்க. அப்போ அவங்க சொல்லுவாங்க, பார்த்தவங்க சொல்லுவாங்க, இல்லை நானே க்ளீன் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டுவாங்க. அப்புறம் ரெண்டு பேரும் என்ன பண்ணுவாங்க, நீ வேற ரூம், நான் அரசரோட ரூம் க்ளீன் பண்றேன், நீ வேற ஒரு ரூமை போய் க்ளீன் பண்ணுன்னு சொன்னோடனே அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த பூட்டாத அந்த பீரோவை வந்து திறந்து அதுல இருக்க நகையெல்லாம் எடுத்து வச்சுப்பாங்க. அப்ப என்ன பண்ணுவாங்க எல்லாரும் வந்து அதுக்கப்புறம் அரசர் வந்தோடனே எல்லாரும் சாப்பிடுவாங்க. அதுக்கு முன்னாடி அரசர் என்ன பண்ணாரு, போயிட்டு பீரோல போயிட்டு நகை சரியா இருக்கான்னு பாக்குறப்ப நகை வந்து இருக்காது. அப்ப அவர் சோகமா வந்து சாப்பிடுறதுக்கு உட்காருவாரு. அப்ப வந்து எல்லாரும் கேட்பாங்க, ஏன் அரசர் நீங்க சோகமா இருக்கீங்கன்னு கேக்குறப்ப அவங்க சொல்லுவாங்க, இல்லை ஒன்றும் இல்லை, நான் அப்புறமா சொல்கிறேன், நீங்கள் எல்லாம் சாப்பிட்டுட்டு என் ரூமுக்கு வாங்கன்னுவாங்க. அப்போ எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, போவாங்க. அப்போ சொல்லுவாங்க எல்லாரும், என்ன அரசர் ஆச்சு, நீங்கள் சோகமாகவே இருந்தீங்களேன்னு கேட்குறப்ப சொல்லுவாங்க, அவர் சொல்லுவார், என்னுடைய நகையை காணாம போயிடுச்சு, நீங்கள் யாருமே எடுக்க மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும், இன்னைக்கு நான் போனதுக்கப்புறம் வெளியே இருந்து யாராச்சும் வந்தாங்கன்னு கேட்குறப்ப, இல்லை அரசரே நீங்கள் வேணால் எங்கள் ரூம் எங்களோட திங்ஸில் ஏதாச்சும் செக் பண்ணிக்கோங்கன்னு சொல்கிறப்ப, இல்லை பரவாயில்ல, நீங்கள் எங்கள் வீட்டில் வேலை செய்கிறீங்க, உங்களை நான் சந்தேகமே பட மாட்டேன்னு சொல்லுவாங்க. அப்போ ஒரு வேலைக்காரி வந்து, ஓ இவர் நம்ம மேலே ரொம்ப பாசம் வச்சுட்டு இருக்காரு, நம்ம வச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறப்ப அதுக்கப்புறம் எல்லாரும் போயிடுவாங்க வேலையை பார்க்கறதுக்கு. அரசரும் அப்படி போயிடுவாரு. அதுக்கப்புறம் அவங்க பீரோ வந்து திறந்து அதில் இருக்க நகையெல்லாம் வச்சுட்டு, அரசர் அரசரே நகை இருக்கு, நான் செக் பண்ணேன், இப்போ இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கதையோட நீதி என்னன்னா, நம்ம எப்பவுமே பேராசைப்படக்கூடாது.